வந்து இன்சுலின் சுரக்காததன் விளைவு தான் இது. அப்போ நம்ம மக்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, டாக்டர்கிட்ட போனா சரியாயிடுன்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, அதனுடைய பின்பக்கம் கொஞ்சோண்டு திருப்பி பார்த்தாங்கன்னா அந்த கல்லீரல் எதனால செயல்படாம போச்சு, அந்த கணையம் எதனால செயல்படாம போச்சுங்கிற ஒரு சின்ன சிந்தனை கூட மக்கள்கிட்ட வரமாட்டேங்குது. அந்த சிந்தனை மட்டும் வந்துருச்சுன்னா யாருக்குமே எந்த விதமான வியாதி வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா அந்த சிந்தனை வராதத நோக்கம் என்ன பண்றாங்கன்னா, நேரா ஒரு குதிரைக்கு நம்ம வந்து ரெண்டு பக்கமும் அந்த க கண்ணுல போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி என்ன பண்றாங்க, நேரா தான் பாக்குறாங்களே தவிர பின்னாடி அவங்க என்ன செய்யுது பாக்குறதே கிடையாது. யாரு இதை அதாவது க கணையத்தையும் கல்லீரலையும் வந்து சரியான முறையில பராமரிக்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த விதமான நோயும் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனா அது செய்யாதனாலதான் நமக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன வரும் நமக்கு, அதாவது சர்க்கரை வியாதி வரும். அதுக்கு அடுத்தது என்ன செய்யும், நம்ம உடம்பு ரத்தம் ஃபுல்லா என்ன செய்யும், அதாவது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சர்க்கரையால பீடிக்கப்பட்டு அடுத்து அடுத்தது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நம்முடைய சிறுநீரகம் கொஞ்சம் கொஞ்சமா செயலிழந்துகிட்டே வரும். அப்போ எப்போ சிறுநீரகம் செயல் இழக்குதோ அப்போ என்ன ஆகும்னா நல்ல ரத்தம் ஹார்ட்டுக்கு வராது. அப்போ அது கெட்ட ரத்தத்தை திரும்ப வந்து ஹார்ட்டுக்கு அனுப்பிச்சு.